அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். ஏற்கனவே நான் போட்டிருந்தேன், நேற்று நான் போட்டிருந்தேன் அந்த பிள்ளையார்து பதினோராவது நாள் பதினோராவது நாள் அது அப்படியே அது ரொம்ப முக்கியமான வீடியோ, அது ஞாபகம் வச்சுக்கோங்க எல்லாமே. அதை நீங்கள் தொடங்குறது தொடங்குங்க. ஒருத்தர் வந்து யூஎஸில் இருக்கிறவங்க கேட்டிருந்தாங்க என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு, அவங்களுக்கு சொல்லியிருந்தேன் வீட்லேயே டெய்லியே நீங்கள் பதினோரு முறை கணபதி காயத்ரி சொல்லிடுங்க. பதினோராவது நாள் பதினோராவது நாள் ஒரு நிவேதனம் எதனா செஞ்சு வைங்க, சுண்டல் அந்த மாதிரி. அந்த வேண்டுதல் நிறைவேறுற மாதிரி இருந்துச்சானா நிறைவேறிச்சானா அப்போ பதினோரு மோதகம் செய்துக்குங்க, வீட்டில் வச்சுட்டு வீட்லேயே ப படைச்சிருங்க அப்படி சொன்னேன். வேறு எதுவும் அவங்களுக்கு அந்த பதினோரு கவுண்டிங் மட்டும் இருந்தால் போதும், சுற்றி வரணும் அதெல்லாம் இல்லை. அந்த இதே கண்டிஷன் வேறு யாருக்காவது இருந்ததுன்னா, கோயில் பக்கத்தில் கிடையாது, ஃபாரினில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு அதை ஞாபகம் வச்சுக்கோங்க நீங்களும்ன்றதை சொல்கிறேன். இது வந்து நான் இந்த வீடியோ இன்றைக்கி நான் போகிறது எதுக்குன்னா, அந்த தமிழ் வருட பிறப்புக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன் பாருங்கள். வடக்கு பக்கம் வடக்கு பக்கம்னா குபேரன் முக்கியம், புதன் சம்மந்தப்பட்ட விஷயம், அது சென்ட்ரு பார்ட்டு. அந்த வடக்கு பக்கத்தில் வர சென்ட்ரு பார்ட்டில் உங்களுக்கு அது புதனுடைய ஆதிக்கம், வட்ட வடிவம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ நான் வடகிழக்கு பற்றி பேச போகிறேன், அதுக்கப்புறமா வடமேற்கு பற்றி நான் பேசுவேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வடக்கு பக்கத்துக்கு மொத்தமே சேர்த்து வட்ட வடிவம் தான். ஏன்னா இப்போ நான் வடகிழக்கை பற்றி பேசும்போது இதுக்கு ஒரு பேட்டர்ன் சொல்ல போகிறதில்ல, வட்டமோ சதுரமோ அதெல்லாம் சொல்ல போகிறதில்ல. ஏன்னா வடக்கு பக்கம் மொத்தத்துக்குமே வட்டம் தான், வடக்கு பக்கத்துக்கு மொத்தமே வட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வடக்கு பக்கத்துக்காக என்ன சொல்லியிருந்தேன்னா, புதன் முக்கியம், குபேரன் முக்கியம், அதெல்லாம் வந்து அன்றைக்கி வடக்குன்றதை பற்றி நீ நீல நிறம் முக்கியம், ப்ளூ கலர் முக்கியம், வடக்கு பக்கம்னா தண்ணி, அந்த இடத்துல தண்ணிக்கு சம்மந்தப்பட்ட விஷயம், அந்த இடத்துல ரொம்ப வடக்கு பக்கத்தில் எல்லா பக்கத்துலேயுமே அதிக வெயிட்டான விஷயங்கள் வைக்கக்கூடாது, அது குபேரன் சம்மந்தப்பட்டதுன்னு பொதுவாக வடக்கு பற்றி சொல்லியிருந்தேன் அன்றைக்கி. இன்றைக்கி நான் சொல்கிறது வடகிழக்குன்னா, நிறைய பேர் வீட்டில் பூஜை ரூம் வந்து வடகிழக்கில் தான் இருக்கும். சில பேர் வீட்டில் வடமேற்குலேயும் வச்சுன்னு இருப்பாங்க. வடக்கு வடகிழக்கில் இரு இருக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. அது வந்து படிக்கிறதுக்கு கூட, நீங்கள் ஒரு சாமி கும்பிட்றதுக்கு மட்டும் இல்லை, படிக்கணும் ஏதாவது கல்வி படிப்புனா கூட நீங்கள் என்ன பண்ணணுன்னா, அதுக்காக புக் ஷெல்ஃப் எடுத்து போய் அந்த வெயிட்டு பயங்கர வெயிட்டு அந்த வடக்கு பக்கம் ஓரங்களில் வச்சிடக்கூடாது. படிக்கிறதுக்கு நீங்கள் அந்த இடத்த யூஸ் பண்ணலாம். ஆனால் புக் ஷெல்ஃபை நீங்கள் வேற எங்கன்னா ஒரு இடத்துல வச்சுருந்துருக்கணும், சரிங்களா? படிக்கிறதுக்கு மட்டும் அங்கேருந்து லேப்டாப் எடுத்து போயிட்டு ஒர்க் பண்ணிடுறது, அங்கே எடுத்துன்னு போயிட்டு ஒரு விஷயத்தை புதுசாக ஆரம்பிக்கிறதுன்னா ஆரம்பிக்கிறது. படி க அதே மாதிரி இந்த வடகிழக்கு கிழக்கு பக்கம் நோக்கி உட்காந்து சாமி கும்பிட்றது, தியானம் பண்ணுறது, வடகிழக்கு பக்கமாக அந்த இடத்துல உட்காந்து வடக்கு நோக்கியோ கிழக்கு நோக்கியோ உட்காந்து தியானம் பண்ணுறது, அந்த பிரபஞ்ச கனெக்ஷன், உங்கள் வேண்டுதல் நிறைவேறக்கூடிய பிரபஞ்சத்தை கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு இடத்துக்கு மிக முக்கியமாக வடக்கு இருக்குது. அதுலேயும் பாயிண்ட் அவுட்டு வடகிழக்கு பக்கம் இருக்குது. வடக்கு பக்கம் மொத்தத்துக்குமா சேர்த்து தான் வட்ட வடிவம் நான் சொன்னது. இதுக்கு வந்து இன்றைக்கி நான் சொல்கிறதுக்கு அன்னைக்கு வடக்கு பக்கம் மொத்தமாக சேர்த்து குபேரன் சொன்னேன். குபேரன் வந்து மெயினாக வடக்கு பக்கத்தினுடைய சென்டர் பார்ட்டு. ஆனால் வடகிழக்கு மூலைக்கு உங்களுக்கு குரு பகவான் வராரு, அதே சமயத்தில் சிவனும் இருக்கிறாரு. அதுக்கு மெயினாக நம்ம பார்த்தா அந்த ஆலங்குடி அந்த ஆலமரத்துக்கு கீழே உட்காந்துட்டு இருப்பார் பாருங்க பிரகஸ்பதி. ஏன்னா அவரே ஒரு சிவன் தானுங்களே. அதனால் இதுதான் சரியாக இருக்கும் உங்களுக்கு. ஈசான மூலன் அதனால தான் பேர். அது சிவனுக்கும் உரியது. சிவனை குருவாக நம்ம குரு வியாழக்க வியாழக்கிழமை இருக்குது இல்லைங்களா, குரு பிளானட். அந்த குரு பகவானுக்குரிய இடமாகவும் வடகிழக்கு இருக்குது. அது ஈசான்ய மூலை, அது சிவனுக்குரியதாக இருக்கின்றது. அதனால் நீங்கள் அந்த ஆலமரத்துக்கு கீழே உட்காந்துட்டு இருக்கார் பார் பிரகஸ்பதி சிவபெருமான், அவரை அவரை குருவாக அந்த மாதிரி வியாழன் கிரகமாக அதை நாம் யோசிக்கணும். குரு பகவானையும் நினைக்கணும். அது சிவனுக்கு சம்மந்தப்பட்ட இடமாகவும் அது நம்மளுக்கு இருக்குது. ரெண்டாவது எல்லா தியான விஷயங்களாக இருக்கட்டும், பிரபஞ்ச கனெக்ஷன் கொடுக்குற இடம். அதே மாதிரி அந்த மூலையில் எதுவுமே வெயிட்டாக எதுவுமே வைக்கக்கூடாது. நீங்கள் நீட்டாக வச்சுக்கணும். ஒரு சாமி புக்கு படிக்கிறது இருந்தாலும், ஒரு வேறு ஏதாவது முக்கியமான புக்ஸுங்க வந்து உங்களுக்கு படிக்கிற பசங்க படிக்கிறது இருந்தாலும் அங்கே போயிட்டு புக்ஸ் எடுத்து போய் வச்சுன்னு படிக்கலாம். ஏன்னா அந்த இடம் வந்து படிக்கிறதுக்கான அறை வந்து வடக்கு பக்கத்தில் இருந்தால் நல்லதுன்னு போடுறதுனால, நிறைய பேர் சொல்லிடுறதுனால நம்ம டேபிளு, சேரு, கம்ப்யூட்ரு, புக்ஸுங்க எல்லாம் அந்த இடத்துலையே எடுத்து போயிட்டு வச்சிடுறாங்க நிறைய பேர் வெயிட்டாக. அந்த மாதிரி முக்கியமாக அந்த டேபிள் சேர் அந்த மாதிரி வெயிட்டுங்களே வெயிட்டே வைக்கக்கூடாது. வடக்கு சைடு ஃபுல்லாகவே ஓரங்களில் இல்லாமல் பா வடக்கு போகிற சவுருக்கு ஓரம் ஃபுல்லாகவே டேபிள் சேரு அந்த மாதிரி உடனில், அதுவும் வெயிட்டான இரும்பில், அதுலேயும் வெயிட்டான அந்த மாதிரி பொருட்களையே அந்த ஓரங்களில் இல்லாமல் இருக்கிறது ந நல்லது. அந்த சுவற்றை ஒட்டி இல்லாத பார்த்துக்கணும். ஒவ்வொரு ரூம்லேயுமே வடக்கு பக்கம் வரும் இல்லைங்களா, அந்த சுவற்றை வடக்கு புற சுவரை வீட்டினுடைய ஒட்டுமொத்த வடக்கு புற சுவர் வருகின்ற இடத்த ரூமெல்லாம் வரும். ரெண்டு மூணு ரூம் வரும் உங்களுக்கு வடக்கு பக்கம் சுவர் ஒட்டி. அப்போ அந்த வடக்கு புற சுவர் ஃபுல்லாகவே உங்களுக்கு அதை ஒட்டின மாதிரி ஒரு இரும்பு டேபிளையோ ஒரு உடன் டேபிளையோ ஒரு வெயிட்டான பொருளையோ இல்லை புக் ஷெல்ஃபையோ இல்லை நிறைய புக்ஸுங்களை அந்த இடத்துல வெயிட் இருக்குது அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஆனால் அங்கே படிக்கலாம், எடுத்து போய் அந்த இடத்துல படிச்சுட்டு வந்துடலாம். முக்கியமான அதே மாதிரி சில முக்கியமான வேலைகளை ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த இடத்துல போயிட்டு தொடங்கிட்டு வந்துடுது. வெளியில் போகும்போது அந்த இடத்துல போய் வேண்டிட்டு வந்துடுது. இது எல்லாமே அந்த லாஸ்ட் டைம் நான் சொன்ன வடக்குக்கே சொல்லியிருந்தேன். இப்போ இதில் இன்னொரு முக்கியமான சூட்சமான ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் பொதுவாக எப்போவுமே பூஜை ரூமுக்கு நீங்கள் கலர் கொடுக்குறதா இருந்தால் கூட வெரி டார்க் ப்ளூ ஒரே ஒரு சைடில் மட்டும் அடிச்சுட்டு மற்ற எல்லா பக்கமும் ஒயிட் அடிக்கலாம். இல்லை இருக்கிறதே ஒரே ஷெல்ஃப் தான் இருக்குதுன்னா ஒயிட் பெட்டரு. ஒயிட்டு வந்து எல்லா பக்கமே ஒயிட் அடிச்சிடலாம். இருக்கிறதே ஒரே ஒரு பூஜை ஷெல்ஃப் மாதிரி இருக்குது அவ்வளோதான்னா, அதுவும் உடனில் இருக்குதுன்னா நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் ரொம்ப குட்டி ரூமாக இருக்குது பூஜை ரூம்னா அதுக்கு எல்லா பக்கமும் நீங்கள் ஒயிட் அடிச்சிடுறது பெட்டர். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு சைடில் மட்டும் ப்ளூ அடித்து மற்ற சைடுங்களில் உங்களுக்கு அதில் ஈசான மூலையிலே இருக்குதுன்னா அதில் ஈசான மூலை பக்கமாக வடக்கு பக்கமாக வர சவுற்றுக்கு மட்டும் ப்ளூ அடிச்சுட்டு மற்ற சைடில் ஒயிட் அடிக்கிறது ரொம்ப பெட்டர். அப்படியும் இல்லைன்னா எல்லா பக்கமும் ஒயிட் அடிச்சிருது பெட்டர். ஆனால் ஈசான மூலை மூலைக்கான நிறம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, வடக்கு பக்கத்துக்கு ப்ளூ கலர்னு சொன்னேன் பார்த்தீங்களா அன்றைக்கி வடக்கு பற்றி போட்டப்போ, ஆனால் உண்மையிலே வடகிழக்குக்கு கருப்பும் தான் இருக்குது. ஆனாலும் அதுக்காக நம்ம கருப்பு யூஸ் பண்ண தேவையில்லை அந்த இடத்துல. நீங்கள் ஒரு அடர் ப்ளூவை நீங்கள் யூஸ் பண்ணி ஒரு பர்டிகுலர் இடத்துல மட்டும் பண்ணிவிட்டு எல்லா பக்கமும் ஒயிட் அடிச்சிறது தான் பெஸ்ட்டு அப்படின்றத சொல்கிறேன். இதில் ரொம்ப முக்கியமாக இந்த வீடியோ போகிறதுக்கு காரணமே என்னென்னா, ஒரு பணம் சம்மந்தமான ஒரு விஷயம் என்னென்னா, தம்ப்நெயிலே போட்டேன் நான் மெயினாக, அதில் பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நீங்கள் ஒரு உண்டியல் இல்லைன்னா ஒரு பெட்டி மாதிரி இருக்கணும். அதை வெள்ளை கலரில் இருக்கணும். வெள்ளை கலர்லேயே இருக்கிற மாதிரி பெட்டியோ உண்டியலோ கிடச்சிச்சனா ஓகே. ஆனால் அது மேலே நீல நிற தாமரை வரையணும் நீங்கள். அது வந்து நீங்கள் ஒரு நீல நிற தாமரை ஸ்டிக்கர் கிடைக்காது. நீல நிற தாமரை ஸ்டிக்கர் மாதிரி கிடைக்காது நமக்கு. கிடைச்சா ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டிக்கலாம் நம்ம அதை மேலே. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்களே ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் வந்து நெட்டில் போட்டிங்களான்னா ப்ளூ கலரு இது லோட்டஸ் போட்டிங்களான்னா, நீல நிற தாமரை போட்டிங்கன்னா இமேஜஸில் வரும். அதை பார்த்து நீங்களே வரைஞ்சிக்கலாம். அது மேலே நீங்கள் ஒரு ஒரு ஒயிட் கலர் உண்டியல் மாதிரி இல்லைன்னா நீங்கள் ஒரு அழகான பாக்ஸ் மாதிரி நீங்கள் ஒன்று வாங்கிக்கலாம். அதில் மேலே வரையக்கூடிய மாதிரி இருக்கணும். ஒரு பிளாஸ்டிக் மாதிரி இல்லாமல் அது மேலே வரையக்கூடிய மாதிரி இருக்கணும். அது ஒரு ஒயிட் கலரில் இருக்கணும். இல்லை நீங்கள் மொ மொத்தமே எல்லா பக்கமும் ஒயிட் கலர்லேயே பெயிண்ட் பண்ணி அதுக்கு மேலேயே நீங்கள் கொஞ்சம் அது காஞ்ச பின்னாடி ப்ளூ கலரில் அந்த ப்ளூ கலர் தாமரை, அது பார்த்தா தாமரை மாதிரி இருக்கணும். அது நீல நிற தாமரை வரையணும். வரைஞ்சிட்டு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் பணம் அது உள்ளேருந்து அது உள்ளே வச்சுக்கிட்டு அதுலேருந்து எடுத்து செலவு பண்ணணும். நீங்கள் வந்து மொத்த பணமாக அங்கே வைக்காமல், இப்போ நீங்கள் நாளைக்கு ஒரு செலவு இருக்குது, நாலு நாளைக்கு ஒரு செலவு இருக்குதுன்னா அதுக்கு தேவையான பணத்தை, ஏன்னா அங்கே சேஃப் இருக்காது இல்லைங்களா, பூஜை ரூமில் எடுத்து போய் நிறைய பணத்தை வைக்க முடியாது. இப்போ நாளைக்கு ஒரு முக்கியமான கொஞ்சம் பணம் தான், ஒரு ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய், அஞ்சாயிரம் ரூபாய்னு அப்படி வச்சு வச்சு அதுக்குள்ளே அந்த அந்த இடத்துல அந்த பணத்தை அதுக்குள்ளே நான் சொல்கிற அந்த ஒயிட் கலர் இதுக்குள்ளே வெளிப்பக்கம் தாமரை ப்ளூ ப்ளூ கலர் தாமரை வரைஞ்சி அதில் பணத்தை வச்சுட்டு நீங்கள் அதை எடுக்கிற மாதிரி இருக்கணும். இன்னும் சொல்லப்போனால் அந்த பூஜை ரூம் பூஜை இதுலேயே கொஞ்சம் ஒரு எங்கேயாவது ஒரு இடத்துல கொஞ்சம் பத்திரமா இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். ஆனால் அந்த வெள்ளை கலர் பெட்டியோ அல்லது உண்டியலோ, இப்போ உண்டியல்னால் நீங்கள் வந்து அப்படியே மேலே வந்து நம்ம போட்டுருவோம், கரெக்டாக போட்டுட்டு அப்புறமா என்றைக்கோ ஒரு நாள் உடைக்கிறதோ இல்லை பேக் சைடில் ஓப்பன் பண்ணி எடுக்கிறதோ அந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த வரைதல் அந்த எடுக்கிறது டெய்லி டெய்லி எடுக்கிறதுலாம் கஷ்டம். அது வந்து இப்படி மேல் நோக்கி மேலேருந்து டெய்லி எடுக்கிற மாதிரி இருக்குது தான் வசதி. அதனால் நீங்கள் அதை உண்டியல் மாதிரி வேணாம், ஆக மொத்தத்தில் ஒரு பெட்டி மாதிரி ஒரு விஷயமோ ஒரு ஒயிட் கலர் பாக்ஸோ இருந்து அது மேலே நீங்கள் வழுக்கு வழுக்கின்னு போகக்கூடாது. வரைஞ்சா வரைஞ்சா நல்லா அந்த நீல நிற தாமரை தெரியணும், வெளியில் பார்த்தா தெரியணும். அதை பணம் இருக்குதுன்றதுக்காக அதை மறைச்சி வைக்க முடியாது. அது வெளியில் பிரபஞ்சத்துக்கு தெரியணும் அது. அதனால் அதில் டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் பணத்தை வச்சு வச்சு அதுலேருந்து எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி வந்தால் அந்த பணம் வந்து எப்படின்னா உங்களுக்கு ஒரு ஓடி நான் கஷ்டப்பட்டு பாடுபட்டு நான் சம்பாரிச்சு எவ்வளோலாம் கஷ்டப்பட்டு நான் சம்பாரிச்சேன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா இனிமேல் பேசும்போது. அந்த மாதிரி எல்லாருக்குமே வாழ்க்கையில் நிம்மதியான முறையில் வரும்னு சொல்ல முடியாது. அவங்கவுங்களுடைய கர்மாப்படியோ, இல்லை வீட்டினுடைய அமைப்பு வாஸ்து அதுங்களுடைய முறைப்படியோ, இல்லை அந்த வீட்டை எப்படி பயன்படுத்துகிறாங்க, எப்படி தட்டுமுட்டு சாமான்களை போடுறாங்க, எங்கெல்லாம் எதெல்லாம் விற்கக்கூடாதோ அதெல்லாம் வச்சதுனால கூட அந்த வீட்டில் வந்து ஒரு கஷ்டப்பட்டு பணம் வர மாதிரி இருக்கும். அவங்க வீட்டினுடைய நிலைமை ஒரு கரெக்டான டைமுக்கு வர மாதிரி இருக்காது. லேட்டாக லேட்டாக வர மாதிரி, முக்கியமான விஷயங்கள் முடிஞ்சிட்டு பின்னாடி வர மாதிரியெல்லாம் அமையும். அப்போ அந்த மாதிரி இல்லாமல் தேவையான நேரத்தில் பணம் கிடைக்கிற விஷயத்துக்கும் சரி, அந்த பணம் நிம்மதியான முறையில் உங்களுக்கு வரத்துக்கும் சரி, அந்த நீங்கள் அதிலிருந்து எடுத்து பணத்தை அந்த ஒயிட் இதில் அந்த ப்ளூ கலர் தாமரை வரைஞ்சதில் பணத்தை வச்சு வச்சு எடுத்து செலவு பண்ணிங்கன்னா, மொத்தமாக வைக்க சொல்லலை நான், வீட்டினுடைய மொத்த பணம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக அதில் வச்சு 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 எடுத்து செலவு பண்ணுறது பண்ணிங்களான்னா அந்த பணத்தினுடைய வருமான விஷயமும் சரி, உங்களுக்கு தேவையான சமயத்தில் அது வ வந்துடுற மாதிரி ஒரு நிம்மதியை குலைச்சி குலைச்சி வரும். சில வீட்டில் பணம் வரும், ஆனால் அது ஒரு நிம்மதியான முறையில் இருக்காது. அது ஏழு பிரச்சனை இருக்கும் ஒன்று ஒன்றுத்துக்கும். அது இல்லைன்னா படாத பாடுபட்டு உழைத்து கஷ்டப்பட்டு ப இப்படியெல்லாம் பாடுபட்டு தான் நான் அந்த பணத்தை சேர்த்தேன்னுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி இல்லாமல் நிம்மதியான முறையில் அந்த பணம் நம்மளுக்கு வரதாகவும், அதை கையாளும் போது கூட ஒரு பணம் வரும்போதே அது வேறு எதனா ஒரு விஷயத்துக்கு செலவு பண்ணுறதா இருக்கும். நம்ம ஒரு விஷயத்துக்கு நம்ம இது செலவு பண்ணுறதுக்காக இது வந்தால் நம்ம இது பண்ணலாம்னு நம்ம நினைப்போம். ஆனால் வந்த உடனே அது வேறு ஒரு விஷயத்துக்கு, நம்ம நினச்ச விஷயத்துக்கு யூஸ் பண்ண முடியாத வேறு ஒரு விஷயத்துக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி விஷயத்தில் நிம்மதி, நம்ம எதுக்கு நினச்சோமோ, எதுக்கு இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சோமோ, எதை வாங்கணும்னு நினச்சோமோ அதுக்கே அது போய் சேரணும் அப்படின்றதுக்கு அது நல்லாயிருக்கும். நீ ஒரு பெரும் பணம் நீங்கள் வேறு ஒரு இடத்துல வச்சுருக்கிறீங்க, குபேர மூலையிலையும் எங்கே வச்சுங்கிறீங்கன்னா கூட அங்கேருந்து வச்சு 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 எடுத்து அது கூட சேர்த்துக்கணும். நீங்கள் ஏற்கனவே இன்றைக்கி ஒரு பத்தாயிரரூபாய் எடுத்துன்னு போய் ஒரு விஷயத்தை பண்ண போகிறீங்கன்னா, இதில் நீங்கள் முன்னாடி நாளே வந்து இதில் வந்து ஒரு ஆயிரரூபாவோ ரெண்டாயிரரூபாவோ அதில் வச்சுருந்து அதை எடுத்துன்னு போய் அந்த பத்தாயிரரூபா கூட சேர்த்து நீங்கள் ஒரு வேறு உபயோகத்துக்கு பண்ணிக்கணும். இதை பண்ணிக்கிட்டே இருக்கணும். ரெண்டாவது, அது ரொம்ப மறைச்சி உள்ளே வைக்காமல் ஓரளவுக்கு உங்கள் வீட்டில் பார்வைக்கு படுற மாதிரி இருக்கணும். அதை சேஃபாக பார்த்துக்கணும். வீட்டில் இது பண்ணுறது, அந்த பூஜை ரூமுக்கே பூட்டக்கூடிய வசதியில் இருந்ததுன்னா பெட்டர். அப்படி இல்லைன்னா கூட அந்த பூஜை மாடமே கொஞ்சம் உயரமாக இருக்குதுன்னா கண்ணில் படும், ஆனால் கொஞ்சம் மேல் மேல் ஷெல்ஃபில் இருக்கிற மாதிரி அப்படி கூட வேணால் நீங்கள் வச்சுக்கலாம். அதை ஐடியா பண்ணி. இது ரொம்ப முக்கியமான விஷயமா நான் வடகிழக்கு மூலைக்காக சொன்னது. இந்த வடகிழக்கு மூலை வாஸ்துன்றது அது தனி மேட்ரு, அதெல்லாம் அப்புறமா தனியாக போடுறேன். இப்போ நான் டெய்லியே எப்படி நான் புதன் புதன்கிழமை நீங்கள் பண்ணால் நல்லது, குபேர படம் வச்சு பண்ணால் நல்லது, வட்ட வடிவம் முக்கியம். வட்டமாக ஒரு வடிவம் வரைஞ்சி அதுக்குள்ளே உங்கள் தேவையை வர எழுதி அதை நீங்கள் வடக்கு பக்கம் இருக்கிற ஒரு ரூமில் ஒரு ஷெல்ஃபில் அந்த பேப்பரை வச்சுடுங்கன்னு போன முறை வீடியோவில் போட்டிருந்தேன் நான். அது வடக்கு பக்கத்து ஓவரால் வடக்குக்கு, அது குபேரனுக்கு சம்மந்தப்பட்டது. வட்டம் என்பது செல்வத்துக்கு சம்மந்தப்பட்டது, வடக்கு பக்கத்துக்கு சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொன்னேன். அது வந்து வடக்கு பக்கத்தினுடைய சென்ட்ரு பார்ட்டுக்கான விஷயம். அது நான் அன்றைக்கி சொன்னது. இன்றைக்கி சொன்னது வடகிழக்கு மூலைக்கானது. ஒவ்வொரு விஷயத்துலையுமே நான் வாஸ்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணாமல் இன்றைய அன்றாட வாழ்க்கையினுடைய இது பிரபஞ்ச ஈர்ப்பு மெத்தடில் வட்டத்துக்குள்ளே எழுதுறது. இந்த பாக்ஸுக்குள்ளே ஒயிட் கலர் பாக்ஸில் இந்த மாதிரி தாமரை வரைஞ்சி அது உள்ளே இந்த காசு பிச்சு எடுத்தோம்னா பணம் வந்து நிம்மதியான முறையில் வரும். அந்த மாதிரி அன்னாட தேவைக்கேற்ற மாதிரி ஒரு பிரபஞ்ச விஷயம் மிக்ஸ் பண்ண மாதிரி விஷயமா ஒவ்வொரு திசைக்குமா ஒன்று ஒன்று சொல்லிக்கிட்டு வரேன். அதனால் இது வரைக்கும் இன்றைக்கி அதுக்கு அடுத்தது நான் போடும்போது வடமேற்கு பற்றி அதுக்கப்புறமா நான் போடுறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.